தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து 12. உடல் குண்டாக இருப்பவர்கள் திருமண வாழ்வில் சுகப்பட மாட்டார்கள். அவர்களது துணையும் திருமண வாழ்வில் சுகப்பட மாட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில நம்ம துணையோட இணைந்து இருக்கக்கூடிய காலங்கள், அதாவது அந்த உடல் உறவுக்கான காலங்கள், சுமாராக 22 வயசுல கல்யாணம் பண்றாங்கன்னா அவங்க 52 வயசு வரைக்கும் நல்ல முறையில் உடல் உறவுல ஈடுபட முடியும். இதுக்கு நல்ல ஒரு உடல் அமைப்பு வேணும். அப்படி ஒரு நல்ல ஒரு உடல் அமைப்பு இல்லாமல் போனால் அவங்க அந்த 30 வருஷ சந்தோஷத்தை இழந்துடுறாங்க. ஒருத்தர் திருமணம் செய்கிறாருன்னா அவருக்கு அக்கா தங்கை வேணும்னு அவர் திருமணம் செய்யலை, ஒரு மனைவி வேணும்னு தான் அவர் திருமணம் செய்கிறாரு. அக்கா தங்கைக்கும் மனைவிக்கும் என்ன வித்தியாசம்னா இந்த உடல் உறவு மட்டும்தான் வித்தியாசம். மற்றபடி அவங்களும் எல்லா விதமான வேலைகளும் செய்வாங்க, இவங்களும் அதே வேலைகளை செய்வாங்க. அதனால மனைவிங்கிறவங்க மனைவியா இருக்கிறது தான் நல்லது. அவங்க அக்கா தங்கச்சியா மாறிடக்கூடாது. அதுல எப்போதுமே கவனமா இருங்க. ஒரு சாப்பாடு வச்சு கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரி தான் வச்சு கொடுக்கணும். இதுதான் அழகு. அதே சாப்பாடை இப்படி எல்லாத்தையும் கலந்து இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தா இது நம்மளால முடியுமா? இது கண்டிப்பா முடியாது. அவங்க கேட்கலாம், ஏங்க அதே சத்து தானே, அந்த சாப்பாடு தானே நான் இப்படி கலந்து தர்றேன், ஏன் சாப்பிடக்கூடாதா, ஏதாவது சத்து குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நீங்களே அதைய பாருங்க, அதை நம்ம சாப்பிட முடியுமா என்ன? அதனால ஒரு சாப்பாடுனா அந்த மாதிரி தான் வச்சு கொடுக்கணும், இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அதுதான் அழகு, இது அழகு இல்லை. அதே மாதிரி தான் நம்முடைய துணையும் இந்த மாதிரி ஒரு உடலமைப்பு வச்சிருந்தாதான் அழகு. இப்போ இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல இருக்கிற மாதிரி நம்மளுடைய துணைக்கு உடலமைப்பு இருந்தா அந்த துணையை நம்ம ரசிக்க முடியுமா? நீங்களே பார்த்து சொல்லுங்க. இவங்களுடைய துணை இந்த மாதிரி ஒரு உடலமைப்பை பார்த்தா அவங்களுக்கு ஒரு அருவருப்பு ஏற்படும். அப்படி ஒரு அருவருப்பு ஏற்பட்டால் அவங்க உடலுறவுனே இவங்க கிட்ட வரமாட்டாங்க. அப்படி வராமல் போனால் இவங்களுக்கு எப்படி அந்த 30 வருஷ சந்தோஷம் கிடைக்கும்? அதே நேரத்தில் அந்த துணைக்கும் எப்படி 30 வருஷ சந்தோஷம் கிடைக்கும்? அதனால் இந்த மாதிரி ஒரு உடலமைப்பு நமக்கு வராதபடி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த படத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம எந்த துணி போட்டு இவங்களை அழகு பார்க்க முடியும்? அதனால் இந்த ஒரு உடலமைப்பு இருந்தால் ஒரு அடிப்படையான ஒரு துணி போட்டு பார்க்கக்கூடிய ஒரு தகுதி இல்லாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு உடலமைப்பு நமக்கு வராதபடி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி துணிகள் போட்டு பார்க்கணுன்னா எந்த மாதிரியான உடலமைப்பு இருக்கணுங்கிறத இந்த படத்தில் பாருங்க. இவங்களுக்கு எல்லா விதமான துணிகளும் போட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு உடலமைப்போடு இருந்தால் இவங்களுக்கு எல்லா விதமான துணியும் போட்டு பார்க்கணும்னு அந்த ஆண் துணை நினைப்பாங்க.
ஒருவர் குண்டா இருக்கலாம், ஆனால் நல்லா ஒரு வடிவமாக இருந்துடணும். அவங்களுடைய உடலமைப்பு குண்டா இருந்தாலும் பார்க்கக்கூடிய ஒரு வடிவமைப்போட இருந்துடணும். இப்போ இந்த படத்தில் பாருங்க, இடது பக்கம் இருக்கிறதும் வலது பக்கம் கடைசியில் இருக்கிறதும் சரியான அமைப்பு, அதாவது குண்டா இருந்தாலும் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அந்த நடுவில் இருக்கிற அமைப்பு பார்த்தீங்களா, இவங்களை பார்க்கும்போது அந்த துணைக்கு வந்து ஒரு அருவருப்பு ஏற்படும். அட இதுக்கா நம்ம ஆசைப்படுறோம், இனிமே இதை விட்டுறா அப்படின்ற மாதிரி ஒரு மனசு வந்துடும். மனசு வந்தால் அவங்களுக்கும் இன்பம் இல்லை, இவங்களுக்கும் இன்பம் இல்லை. அதனால் குண்டா இருந்தாலும் உடலமைப்பு நல்ல ஒரு நேர்த்தியாக இருக்கும்படியாக பார்த்துக்கோங்க. திருமணத்திற்காக தயாராக இருக்கிற ஒரு ஆணையோ இல்லை பெண்ணையோ குண்டா இருக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குண்டா இருந்தாலே திருமணத்திற்கு எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க உடலமைப்பு குண்டா இருந்தால் பல பேர் இதை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. அதுவும் ஆண்களை விட பெண்களுக்கு குறிப்பாக சொல்லுவாங்க, குண்டா இருக்காத குண்டா இருக்காதன்னு சொல்லுவாங்க. குண்டா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, இதோட ஒரு முழுமையான காரணம் என்ன? எல்லாரும் மேலோட்டமாக சொல்லுவாங்க குண்டா இருக்காத குண்டா இருக்காதுன்னு. இந்த காரணத்தை நம்ம எப்படி அவங்களுக்கு நேரடியாக சொல்கிறது அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. இதை நான் விவரமாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தில் பாருங்க, ஆணுடைய இந்த ஆண் உறுப்பு ஆண்மைங்கிறது ஆணுடைய உடலுக்கு வெளியில் இருக்கும். அதனால் இவங்க கொஞ்சம் குண்டானாலும் ஒன்றும் பெரிய அளவு பாதிப்பு தெரியாது, ஆனாலும் குண்டா இருக்கக்கூடாது. பெண்ணிற்குன்னு பார்த்தீங்கன்னா பெண்ணுறுப்பான பெண்மைங்கிறது உடம்போட ஒட்டி இருக்கும். ஏற்கனவே இவங்களுக்கு உள்ளடங்கி தான் இருக்கும், உடலோட உள்ளடங்கி தான் இருக்கும். குண்டானவங்களுக்கு எப்படின்னா அந்த பெண்மையை தொப்பை கீழே இறங்கி மூடிடும், ரெண்டு கால் தொடைகளும் நல்லா பெருசாகி அந்த பெண்மை தெரியாதபடி முழுமையாக மூடிடும். அப்போ ஒரு பெண் நிற்கும்போது அந்த பெண்மையே தெரியாது, அந்த தொப்பையும் கால் தொடையும் தான் தெரியும். இதை பார்க்கும்போது அந்த ஆணிற்கு ஒரு அருவருப்பு ஏற்படும். அப்போ ஒரு ஆண் துணை அந்த பெண்மையை ரசிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அவரால் அந்த பெண் உறுப்பை பார்க்கவே முடியாது. அதே நேரத்தில் இந்த குண்டான பெண்ணை நீங்கள் எந்த பக்கம் எப்படி திருப்பினாலும் அந்த பெண்மையை பார்க்கவே முடியாது. அப்போ என்ன ஆயிடும்னா இவர் அந்த பெண்மையை கொஞ்சவே முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதோட இப்படி குண்டா இருக்கும்போது அந்த ரெண்டு தொடைகளுக்கு இடையே உள்ள இடங்கள் எல்லாமே கருப்பாயிடும். இது வந்து எல்லார்கிட்டையுமே இந்த மாதிரி உண்டு. ஆனால் இந்த மாதிரி குண்டா இருக்கிறவங்களுக்கு அது பெரிய அளவில் இருக்கும். அப்படி ரொம்ப கருப்பாக இருக்கிறது ஆண் துணைக்கு ஒரு அருவருப்பு அடைய வைக்கும். அப்போ மொத்தமாக என்ன ஆயிடும்னா இந்த ஆணுக்கு அந்த தொடைகளும் முழுசும் கருப்பாக இருக்கிறதும் ஏற்கனவே உடம்பெல்லாம் உப்பி போயிருக்கிறதுனால அந்த பெண்மையவும் இவங்க பார்க்கவே முடியாது. அப்படியே இருந்தாலும் இதெல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி அருவருப்பை ஏற்படுத்தும். இப்படி அருவருப்பை ஏற்படுத்தினா அந்த ஆண் எப்படி அந்த பெண்மையை கொஞ்சுவார்? அந்த பெண்மையை கொஞ்சினாதான் அந்த பெண்ணிற்கு இன்பம். அதே மாதிரி ஆணும் தொப்பையும் அந்த பெரிய அளவு தொடைகளோடு இருந்தால் இந்த சதைகள் மூடிடும். மூடும்போது அவங்களுடைய ஆண் உறுப்பும் உள்ளடங்கி போயிடும். அதுவும் ஒரு அருவருப்பை ஏற்படுத்தும். அது பெண்களுக்கும் அந்த ஆண்மையை கொஞ்சிறதுக்கு ஒரு அருவருப்பாக இருக்கும். அதனால தான் அந்த குண்டு குண்டு ஏன் வேண்டாம், திருமணத்திற்கு குண்டு வேண்டாம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஆண்மையோ இல்லை பெண்மையோ அதுகளை வந்து கொஞ்ச முடியாது, அருவருப்பை ஏற்படுத்தும். அதாவது எதிர்துணைக்கு அருவருப்பை ஏற்படுத்தும். இதில் ஆண்கள் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் பெண்களாக இருந்தால் அந்த ஆண் துணைக்கு ரொம்பவே அருவருப்பு ஏற்படுத்தும். அதனால தான் குண்டா இருக்காதீங்க குண்டா இருக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம உடலுக்கான ஸ்கேல், அதாவது அந்த குண்டா இருக்கிறதுக்குன்னு ஒரு அளவுகோல் அளவு சொல்கிறாங்க இல்லையா, இதுக்கு மேலே குண்டாகக்கூடாது அப்படின்னு. அது எதை வச்சு இந்த விஷயம் சொல்லுவாங்கன்னா, அதாவது அந்த பெண்மை தெளிவாக தெரியணும். அவங்க நின்னாலும் சரி, இல்லை எந்த ஒரு சாயலில் பார்த்தாலும் சரி, அந்த பெண்மை தெளிவாக தெரியணும். இதுதான் அந்த குண்டா இருக்கிறதுக்கான ஒரு அளவுகோல். குண்டா இருக்கிறவங்க இந்த ஒரு அளவுகோலை கரெக்டாக பார்த்துக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சதைகள் ஒரு அளவானதாக இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த ஆண்மையோ பெண்மையோ நல்ல ஒரு தெளிவாக அந்த துணைக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சாதான் அவங்களும் அதை விருப்பத்தோட கொஞ்ச முடியும். இதுதான் குண்டா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதோட உண்மையான காரணம். இதை யாரும் நேரடியாக ஒரு முன்ன பின்ன தெரியாத ஆளுக்கு இப்படி சொல்ல முடியாது. அதனால தான் அவங்க குண்டா இருக்காதீங்க அப்படின்னு மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க. அதனால் அந்த குண்டான ஒரு உடலமைப்பு நமக்கு வராத அளவுக்கு எல்லோரும் பார்த்துக்கோங்க.